Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தொடங்கட்டும் என உங்களுடைய அனைவருக்கும் முருகனுடைய அருளும் சிவனுடைய அருளும் முழுவதுமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்க போகிறது, நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதனை மையமாக வைத்து செயல்பட போகுதுன்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மற்றும் ராகுகேது பகவானை மிக அதிகமாக மையமாக வைத்து மட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்க போகிறது. இருபத்தி ஆறு ராஜா யாருன்னா குரு தான். குரு தான் பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே மிக அற்புதங்களை தரப்போகிறார். கிட்டத்தட்ட குரு பகவான் நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கத்தில் மிதுன ராசியில் இருப்பார். ஜூன் மாதம் வரை மிதுன ராசி. ஜூனுக்கு மேலே கரெக்டாக ஜூன் ஜூன் மாதம் ஸ்டார்டிங்ல என்ன பண்றாரு, கடக ராசிக்குள்ள குரு பெயர்ச்சியாய் சென்றுவார். குரு பெயர்ச்சியான குரு பகவான் கடகராசியில கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரையும் கடகராசியில இருப்பார். அதற்கு பிறகு அதிசாரமாக அவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய சிம்ம ராசிக்குள்ள பயணம் செய்வார் என்பது கணக்கு. அப்ப பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே கிட்டத்தட்ட ஆறு மாதம் பொருளாதாரமும் ஆறு மாதம் மகிழ்ச்சிகளும் என பிரிச்சு கொடுக்க போறாரு. இந்த வட்டம் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் எல்லா விதமான விஷயங்களும் உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது, கிடைக்கிறது என்பதை உங்களுடைய உள் மனதிலிருந்து கூறுவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் கொடுக்க போகிறார் என்பதை பார்க்கிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான வீடியோக்குள்ள போகலாம். சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நல்ல விதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர் யாருன்னா நீங்க தான், கன்னி ராசிக்காரங்க தான். இவ்வளவு நாட்களாக ஆமை போல் நகர்ந்து சென்ற நீங்க இப்ப சிங்கம் போல் சீறி பாய போறீங்க. ஸோ நிறைய மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. நிறைய பிரச்சனையை சந்திச்ச உங்களுக்கு பிரச்சனையுடைய களங்களில் களத்துல போய் இறங்கி பார்த்துட்டீங்க. யார் யார் எப்படி யார் யாரெல்லாம் நம்மளை வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்க, யார் யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்க, கூடவே இருந்து குழி பறிச்சது யாரு, வேலையில எத்தனை சதவீதத்துல வேலையை விட்டு போனீங்க, வேலையை போறதுக்கான மிகப்பெரிய காரணகர்த்தா யாரு, எல்லாமே பார்த்துட்டீங்க. பொருளாதாரம்லேருந்து வேலையிலேருந்து தொழிலேருந்து வீடுலேருந்து சொந்த பந்தத்துலேருந்து எல்லாருமே உங்களை எப்படி பயன்படுத்தினாங்கிறத தெரிஞ்சு போச்சு. அதுவும் பார்ட்னர்ஷிப் படுத்தின பாடு பெரிய பாடு, சான்ஸே இல்லை. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களை வச்சு செஞ்சதெல்லாம் மறக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு நண்பர்கள் மூலமாக பார்ட்னர் மூலமாக நிறைய பிரச்சனையை சந்தித்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரகாசமான ஒரு ஒளியை கொடுக்க போகுது.
மிகப்பெரிய சுறுசுறுப்பு ஏற்பட போகுது. உங்களுடைய முயற்சியில் நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்துருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய வயதுக்கு மீறிய முயற்சிகள் எடுத்துட்டீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னீங்க. ஆனால் எல்லாமே கடைசி எண்டா பாயிண்டில் சூழ்ச்சினால் அழிக்கப்பட்டது. ஸோ அது மாறப்போகுது. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றியாகும். முடியாதுங்கிற வார்த்தையை இந்த வார் இந்த வருடம் நீங்கள் உபயோகப்படுத்தாமல் உங்களால் எல்லாமே முடியுங்கிறத நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய கன்னிராசி அன்பர்களுக்கு. ஸோ கன்னிராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவலைகளை மறந்து உறுதியாக நீங்கள் இந்த இருபத்தி ஆறை பயணம் செய்யலாம். கிட்டத்தட்ட ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். குரு பகவானுடைய ஜூன் மாதம் வரையும் ஒரு அமைப்பு, ஜூன் மேலே ஒரு அமைப்புன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரையும் என்ன நடக்குதுன்னா, ஜனவரி முதல் ஜூன் வரையும் பொருளாதார விஷயங்களை நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வெளியூர் வெளி மாநில பயணங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிறீங்க. ஸோ இது சால்வ் ஆகுமா? என் என் நண்பனே எனக்கு துரோகி ஆகிட்டான், என் நண்பனே எனக்கு பெரிய பிரச்சனையாக்கான், நான் ரொம்ப நேசித்த என்னுடைய உறவே எனக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ இப்படிலாம் நீங்கள் வருத்தப்படுறது கட்டாயமாக ஜூன் மாதத்துக்கு மேலே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். களத்தில் இறங்கி விளையாடலாம். சரியா? உங்களை எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணாங்க, உங்களை எப்படிலாம் டார்ச்சர் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த நிலையிலேருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது பொதுவாகவே கன்னிராசி அன்பர்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது எதிர்பாலினத்தவருடைய ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் கன்னிராசிட்ட. அப்போ நீங்கள் யாரையா வந்து வா வான்னு கூப்பிட்றீங்களா? நீ என்கிட்ட பாசம் காட்டு, நீ என்கிட்ட இல்லை. சரி, ஆனால் உங்களை சுற்றி பாசம் காட்டுற மாதிரி போர்வையை பொத்தி உங்களை ஏமாத்துறாங்க. குள்ளநெறி கூட்டம் தான் நிறையா வந்துச்சு. ஸோ நிறையா விஷயத்தில் இந்த ரத்தத்தை உரியிற ஒட்டுண்ணி மாதிரி உறிஞ்சி எடுத்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு லாக் ஆன நீங்கள் இனிமேல் ரிலீஸ் ஆக போகிறீங்க. நிறைய சேஞ்சஸ் ஏற்பட போகுது. உங்களை பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய போகிறீங்க. அதுவும் நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு தனக்கு பிடித்த ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு சூப்பராக இருக்கு. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த வருடம் உறுதியாக கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. இவ்வளவு நாட்களாக உங்களை வஞ்சித்து வந்த நபர்கள், உங்களை கஷ்டப்படுத்திய நபர்கள், உங்களுடைய பாட் உங்களுடைய கணவருடைய குடும்பத்தார் என்று சொல்லக்கூடிய அனைவருமே தன்னுடைய தவறை உணர்ந்து உங்கள் மீது அக்கறை காட்டுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். சொந்த தொழில் செய்து தொழிலில் நிறைய இழப்பை சந்தித்து தொழிலில் ஒரு வெற்றி காண முடியுமான்னு ஏக்கத்துடன் இருக்கின்ற நம்முடைய கன்னி ராசி பெண்களுக்கு உறுதியாக தொழிலில் வெற்றி உண்டு. மிகப்பெரிய மாற்றங்களை உணர்வுபூர்வமாக உணரப் போறீங்க. கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் கொஞ்சம் நிதானத்தை செலுத்துங்கள். ஜூனுக்கு மேலே எல்லாமே ஸ்பீடு தான், ஹை ஸ்பீடு தான். அப்படியே ஃபஸ்ட் எடுத்துனே first gear, second gear, third gear போட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலைக்காக முயற்சி எடுப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்க போகின்றன. ஓகேவா? சரி, இவ்வளோ நன்மைகள் கொடுக்க போகிறாங்க. ஓகே, காதலில் மகிழ்ச்சி இருக்குமா? கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்கும். காதலில் ஏமாற்றி காதல் மூலமாக பல கஷ்டத்தை அனுபவித்த நம்முடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் காதலில் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் காதலில் கடைசி கல்யாணம் வரையும் போகுமானா அது உங்கள் சுய ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை இருக்கும்போது நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை யோசித்து செயல்படணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், புதிய வண்டி வாகனம் வாங்கினா கவலைப்பட தேவையில்ல, பழைய வண்டி வாகனங்கள் வாங்கினா கவலைப்படணும், அதை யோசிக்கணும். ஓகேவா? உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட ரகசியங்கள், உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. நீங்கள் ஒரு அறுபது சதவீதம் ஒரு வேலையை முடிச்சுட்டு நீங்கள் இவங்க பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட ஒரு ஒரு நண்பர்கிட்ட அல்லது சக தோழர்கள்ட்ட தோழிக்கிட்ட கொடுத்துட்டு போவீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் உள்ள எல்லா ப்ளஸ் மைனஸையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அவங்க அதை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தேடி அவங்க முடித்து பேர் வாங்கிடுவாங்க. ஸோ வேலைனாலே நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருந்து முடித்தாதான் வெற்றி பெற முடியுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் கவனமாக இருந்தீங்கன்னா உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரி, நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் நீங்கள் விநாயகருக்கு போய் விநாயகர் விநாயகர் பெருமாளுக்கு அருகம்புல் மாலை வாங்கி போடணும். அவருக்கு மாலை வாங்கி போட்டு மனசார வழிபாடு செய்யணும். வெல்லமும் கல்கண்டும் பேப்பரில் கொஞ்சம் கொண்டு போய் பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா, விநாயகர் பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா எறும்புகள் சொல்ல எறும்புகள் வந்து சாப்பிடும்போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். வெற்றி நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக விநாயகருடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக கன்னி ராசி அன்பர்கள் முழுமையாக பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு எனர்ஜி ஆஃப் பவர், அது எந்த மாற்றம் முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு வருடம் தொடங்கும் போது நம்மளுக்கு இருக்கும். போன வருடம்லாம் நமக்கு இது கிடைக்கல, இந்த வருடமாவது நமக்கு கிடைக்குமா, இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிஸ்டாச்சும் நம்ம டிக் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த உங்களுடைய முழு மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் விடை எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம்னு சொல்லி நீங்கள் பிறந்த ஊர் ஆகிய விவரங்கள் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிடலாம். அப்போ உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக லக்னம் மற்றும் தற்போது நடக்கும் தசா புத்தி, இதெல்லாம் வச்சு ஃபில்டர் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு துல்லியமாக பதிலளிக்க முடியும். ஜாதகமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக பலன் சொல்ல முடியும். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பிரசன கருவியை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை துல்லியமாக கணக்கிட முடியும். இந்த கருவி எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வெற்றிலை பிரசனம், சாமக்கோள் பிரசனம், சோவி பிரசனம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடிகார பிரசனம், அப்படின்னு நிறைய வகையான விதமான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதை வச்சு துல்லியமாக உங்களுடைய எதிர்காலத்தை கணக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஸோ இதை கட்டாயமாக நீங்கள் கவனமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் என்னோட அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.